தாள கலைஞனா ஓம் பேரை நீயே கருத்துக்கிற அக்கீரம் முண்டை பாருங்க, பெரிய சூப்பர் சிங் நக்கிட்டு இருக்காங்க. எக்கோ இங்க சாமி அழைக்க போறேன். இங்க இருக்கக்கூடிய இந்த உலகாட்டான் முத்தாலமே காளியம்மே ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழமை உள்ள காலத்துல கட்டி காத்த சாமியெல்லாம் வீரம் குறையாம இருக்கா. அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு ஒத்த காலு ஜப்பானி ஒரு கால் நொண்டியா நான் கூப்பிட்ட உரலுக்கு ஓடடி வரும் கலிசரி காளிமுனி ஐயா மதுரை பாண்டிமுனி கொஞ்ச நேரம் வரும்போது தெய்வம் சாமி ஆடி வரும்போது தயவு செய்து இந்த இளைஞர் பூரா வயசானவங்க ஆடினாங்கன்னா போய் குடி அவங்களுக்கு தண்ணி மருந்து கொடு, விபூதியை பூஜாரி போட சொல்லி அமைதியாக உட்கார வை. வயசு பிள்ளை ஆடும்போது இளவட்டம் பூரா போனீங்கன்னா மணிக்கையோட ஒடிச்சே விடுவோம். பெரும்பாலும் பொம்பளை பிள்ளை ஆடினவுடனே அங்கே 800 பேர் போய் நிற்கிறேன். அன்னைக்கு ஒரு ஊர்ல நான் அம்பலாரை கூப்பிடுறேன், அம்பலார் ஐயா வாங்க அந்த பயல போய் விளக்கி விடுங்கன்னா அந்த ஆளுதே முத ஆளா உள்ள இருக்காங்க. சாமி அழைக்க போறேன்.
சேதுபதி நாடு சேது பதினாடு உள்ளாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பரசி வர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் கருத்தலக்கா பட்டியல உள்ள உன் தங்கச்சி முத்தாளம்மனையும் உன் காளியம்மனும் உங்க அண்ணன் வரகாட்டனையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வீரம் குறையல இந்த கருத்தலக்கா பட்டியல நான் மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் சிவகங்கை சீமைய விட்டு புறப்படுதுடா என் வெட்டுடையா காளியம்மா. நார பறக்க முடியாத கம்மாயா உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை 48 மட பாசானம்மா ராமநாட்டு கருப்பு நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு அந்த 48 மடையும் புடுங்கி போகும் காலம் நீ எரிஞ்ச ஏற்றினால நின்றுச்சுடா 48 மடை கிளப்புதுடா புழுதி கிளப்புதுடா. ராமநாட்டை விட்டு புறப்பட்டாண்டாய் கருங்குதிரையில கருப்பட்டா அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே கருத்தல கம்பட்டி ஏரியாவில நீ தரும முனின்னு பேர் வாங்குறப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கும்பிட்டா என் பொல்லாத தர்மமுனி நீ பரதேசி வேஷம்
போட்ட மாட்டாடே. ஆதி காலம் இந்த கருத்தலக்காம்பட்டியில நம்ம பாட்டேன் பூட்டேன் காலத்துல எப்படி இங்க சாமி இருந்துச்சு, இங்க எப்படி கும்பிட்டாங்க. இன்னைக்கு உள்ள சந்ததி எல்லாம் சாமி எனக்கு தான் உனக்கு தான் சண்டை போடுறேன்.
குடிக்க உரலில்லே பாட்டேன் காலத்துல கருத்தலக்காம்பட்டியில உங்களுக்கு கையெடுத்து கும்பிட ஜாமி இல்லை.
பரப்பனெல்லாம்
பெருங்கோடிய பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போனேன். இங்கே இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு உயிர் முன்னு 12 வருஷம் கருத்தல காம்பட்டியில பாரா மழையிலே.
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன்.
அட சண்டால பய தெய்வம் என் வடகாட்டனுக்கு என் முத்தாரம்மா காளியம்மனுக்கும் கருப்பனுக்கும் கண்ணு இல்லையா கண்ணு இல்லையா, இங்க பஞ்சம் தாங்களே மக்கள் எல்லாம் பட்டினி இல்லாததுதான் கருத்தலக்காம்பட்டியில. அப்ப ஊருல மூத்த அப்பளத்துக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில என் நொண்டி கருப்பே உள்ள வந்து இங்க கருத்தலக்காம்பட்டியில கிழக்க குமுறுதுதான் மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலே கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை உடுங்கி கருத்தலக்காம்பட்டியில உள்ள வளர்க்கிறாடா. ஆதி மலையில
கருத்தலக்காம்பட்டியில நம்ம கிழவி கிழவி ஓடையில
இந்த கருத்தலக்காம்பட்டி சாமிக்கெல்லாம்
நம்ம கிழவி சொன்னுச்சா,
நம்ம இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் காளியத்தாக வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டிய மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கு அன்னக்கல்லு ரோட்டுக்கும் அங்க தாளம்பூ வாசத்துக்கும் தட்டாகுல ரோட்டுக்கும் அங்க தேங்காய் பழத்துக்கு நம்ம கிழவனும் கிழவியும் மதுரை தெரு முட்டி விரிக்கும். அங்க பூப்பாலம் தானே தீ வடகாட்டனுக்கு வளர்த்த புள்ள மாட ரெண்ட பூட்டியாய் அங்க கணத்த வார ஏத்தி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் கருத்தலாக்கப்பட்டில உள்ள முத்தாளம்மனும் காளியம்மனையும் என் வடகாட்டனையும் காணக்கூடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவன் உட்கார்ந்து அட தட்டுடா மாட்டா போவான். கருத்தலாக்காம்பட்டியில உள்ள சாமி எந்த பேய்க்கும் குடி கொடுக்க மாட்டாதடா. வீரம் பத்தலே கருத்தலக்காம்பட்டியில இருக்க சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி துட்டி வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டில சாராயா
அப்படியாப்பா?
எப்போ சுட சுட 1000 பாட்டில சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடினா பத்தாதுடா. 3000 பாட்டில சாராயா என் சீனா பாண்டி முனிக்கு முடினாக்கு பத்தாதுடா. அழுயற விச்சருவா அழுயற விச்சருவா என் 18ஆம் படி கருப்பு உனக்கு அசையாதுடா கீநாட்டு புரியருவாய்.
இறங்கி வா.
உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படியானே உன் இடமணிய மேமாட்டு இந்த கருத்தலக்கம் பட்டி ஒரு அரும்பு முறையாதுடாய். புறப்பட்டாண்டா அழகர் கோயிலுக்கு எல்லையா விட்டு என் கருப்பு கள்ளிசரி நல்ல கம்மாயா என்ன என் நாடு முறா பெருமங்க வச்சே கள்ளிசரி நல்ல கம்மாயா அட பொல்லாத உடமாரம்மா அந்த உடமரத்துக்கு கீழே உனக்கு 600 வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தான் படுக்க உடமரம் முள்ளு சத்தம் கேக்குதுடா. கிளம்பிட்டாண்டா கலிசரி காளி முனி ஐயா.
காளிமுனி ஐயா.
3 அடி ஊத்து தண்ணி என்ன வத்தல உன் தங்கச்சி காளிய தலை கூட்டிக்கிட்டு அந்த உடமரத்தை விட்டு கொஞ்ச நேரம் கருத்தல காம்பட்டில உள்ள உன் தங்கச்சி முத்தாளம்மனையும் உன் தங்கச்சி காளிய தலை கூட்டிக்கிட்டு இந்த ஒரு மண்ணை காக்க புறப்படுதுடா கலிகரி காளி முனியடா. தங்க நல்ல சாமி சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா. அந்த கீராட்டி எல்லையில முத்தாத்தாறு சப்பானியா உனக்கு ஒரு நாள் வட்டியாடா பெருவுலகத்தோட விளையாடுவோம். இந்த வீரத்தை இந்த நாட்டு காரியம்டா. சாமி காலுக்கு அள்ளி கொடுத்த சாப்பு இதுவரைக்கும் அளவு இருக்கான். என் முத்தாரமான இருந்தாலும் கொஞ்சம் ஒண்ணு சேரக்கூடிய நேரம் விளையாடு. என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, அவன் தாராண்டா தங்க கருப்பு. என் வந்தாண்டா வந்தாண்டா எங்க கருப்பு, அவன் வந்தாண்டா தங்க கருப்பு. என் மலையா மலையா மாமதுர கல்லழகன் சிலையாக எங்க சீரி பாய்கிறான் கருப்பு. என் வாராண்டா சாமி வாராண்டா எங்க கருப்பு, அவன் தாராண்டா தங்க கருப்பு.